சூடான சுவையான பிரியாணி, எல்லாரும் வாங்க.
ஹாய் Mass Families, இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா கறி வாங்க தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். பிரியாணிக்கு தேவையான கறி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ கறியை கழுவிக்கலாம்.
கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டெரும்பு மொக்கின்னு சொன்னாங்க. சொன்னவங்க.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 நம்ம பொரிக்க போகிறோம். எப்படின்னு வாங்க பார்க்கலாம்.
சுத்தமான உப்பே, அரைச்ச ஆச்சி பொடி, சி அரைச்ச ஆச்சி சிக்கன் பொடி, கார்ன் பொடி மாவே, பச்சை பழத்தை கட்ட போட்டுக்கலாம். அரைச்ச இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கடல் நீரும் உப்பு தான், கண்ணீரும் உப்பு தான். இப்போ நான் போட போதும் உப்பு தான். அரைச்ச ஆச்சி பொடி போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு விரவி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
சுவையான வெங்காயம் வெட்டிக்கலாம். சிரிப்ப.
மணிமேகலை, என்னடா வெக்கமா?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன? சிரிடா சிரி.
வெங்காயத்தை போட்டு வெட்டி நாட்டு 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 தக்காளி வெட்டிக்கலாம். தக்காளி தக்காளி, சூடான தக்காளி, சுவையான தக்காளி, நாட்டு தக்காளி, வீட்டு தக்காளி.
கொத்தமல்லி வெட்டி போட்டுக்கலாம்.
குக்கரை தூக்கி ஒரே வை வச்சு ஊத்து. சொல்லு சொல்லுவே.
எண்ணெய் ஊத்திக்கலாம்.
சவுண்டா தான் சொல்ல. எண்ணெய் ஊத்திக்கல அப்படிங்க.
நெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு வெங்காயம்.
மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா கருத வர வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமா வதங்கின பிறகு தக்காளியை போட்டுக்கலாம். சிஸ்டரின் சமையல் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு மணம் வந்துட்டு இப்போ கறி அள்ளி போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பிரியாணி மசாலா போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். புதினா இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லெமன் ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு 2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஆக்ஷன்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கொதிச்சோன்னா அரிசி போட்டுக்கலாம். நான் இதை மூடி வச்சுக்கிடுவேன். கொதிச்சுட்டு இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், அரிசியை போட்டாச்சு. 2 விசில் அடித்த பிறகு பிரியாணி இறக்கிடலாம். சூடான சுவையான பிரியாணி ரெடி ஆகிரும்.
ஒரு வாட்டி 7க்கு ஒரு வாட்டி 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி மொத்தா ஒரு வாட்டி முழிச்சா ஒரு வாட்டி கடவுளை ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி கையை தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி கட்ட முடி மிசப்பட்டா ஒரு வாட்டி வந்துட்ட ஃபீலிங்ஸ் வந்துட்ட ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துட்ட ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் வந்துட்ட ஃபீலிங்ஸ் வந்துட்ட ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துட்ட ஃபீலிங்ஸ்.
பிரியாணி ரெடி ஆகிட்டு நான் நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடியான பிறகு ஒரு கட்டு வெளுத்து கட்டிட்டு பாருங்க,
சரி, அது ரெடி ஆகிட்டும் வாங்க நம்ம அடுத்த வைபுக்கு போவோம்.
சூடான சுவையான பிரியாணி.
Un día yo voy a ser presidente de la República de Colombia. Plata o plomo. Plata o plomo. Plata o plomo. Yo soy Pablo Emilio Escobar Gaviria. Plata, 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 o plomo, plomo, plomo. Plata, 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 o plomo, plomo. Un día yo voy a ser presidente.